வணக்கம். Radha Krishna Astro Services வாயிலாக யூடியூப் வீடியோஸ் வழங்கிட்டு இருக்கோம் கொஞ்ச நாளாக. அந்த யூடியூப் வீடியோக்கள் வாயிலாக நம்ம பார்க்குற இந்த வகுப்புகள் நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன். முதல்ல பல பேர்கிட்டேருந்து ரொம்ப நல்ல விதமான அணுகுமுறை அப்படின்னு சொல்லி பல பேர் என்னை வாழ்த்திருக்கீங்க. அந்த வாழ்த்துக்களும் பெருமையும் என்னை சேராது, அந்த ஆண்டவனை தான் சேரும். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய தொடர்ந்து உற்சாகப்படுத்துறதுக்கும் உங்களுடைய கமெண்ட் கொடுக்கறதுக்கும் ரொம்பவே நன்றி. இந்த வகுப்புகளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வகுப்போட தொடர்ச்சி தான் இதுவும். இந்த வெண்பலகை எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு பாகமாக பிரிக்கிறோங்க. இடது பாகம் நட்சத்திரம் ராசி போட்டிருக்கோம், வலது பாகத்திலையும் நட்சத்திரம் ராசின்னு போட்டிருக்கோம். உங்களுக்கு நம்ம முன்னாடி வகுப்புகளில் சொன்ன மாதிரி மொத்தத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஒரு ஒரு நட்சத்திரமும் நான்கு பிரிவுகளாக நான்கு பாதங்களாக பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம விழாவரியாக பார்த்துருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் பன்னெண்டு ராசிகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். இந்த நட்சத்திரங்கள் மாத்திரம் தனித்து ப படித்தா நமக்கு புரியாது, ராசிகளை மாத்திரம் தனித்து படித்தா நமக்கு புரியாது. அந்த ராசிகளுக்குள்ள அந்த நட்சத்திரங்கள் எந்த மாதிரி கனெக்ஷன் செய்யுது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். அதோட அடிப்படையில் தான் இப்போ இந்த நட்சத்திரங்களை பற்றியும் ராசிகளை பற்றியும் விவரமாக இப்போ படிக்கிறோம். இப்போ இந்த பலகைக்கு வந்தீங்க அப்படின்னா, போன வகுப்புகளில் நம்ம கன்னி ராசி வரைக்கும் இருந்த ராசிக்குள்ள எந்தெந்த நட்சத்திரங்கள் சேரும் அப்படிங்கிறத படித்தோம். இந்த வகுப்பில் துலா ராசியிலிருந்து தொடங்கி மீன ராசி வரைக்கும் இருக்கிற எல்லா ராசிகளிலும் எந்த நட்சத்திரம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இடது பக்க அட்டவணைக்கு வாங்க, மேலே பாருங்க. சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் முழு நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த மூணுமே வந்து துலா ராசியில வருது. அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் பாக்கி விட்டு போனது ஒரு பாதம். அந்த ஒரு பாதம் தான் நாலாம் பாதம். அந்த நாலாம் பாதம் அனுஷம் மற்றும் கேட்டை, இது வந்து விருச்சிக ராசியில அடங்குது. கீழே பார்த்தீங்கன்னா இடது கை இடது கை பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம். இது மூன்று நட்சத்திரங்களும் அல்லது ரெண்டே கால் நட்சத்திரமும் எந்த ராசியில பாப்பா வந்து விழுகுது?
Dhanush,
தனுசு. தனுசு ராசியில வந்து விழுகுது. இப்போ வலது கை பக்கம் உள்ள வெண்பலகைக்கு வாங்க. அதுல பாருங்க, உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் முழு நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் பாதி, அதாவது ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள், அது வந்து ஒரு ராசிக்குள்ள அடங்குது. அது எந்த ராசிமா?
Makaram,
Makaram. ஸோ உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்கள், இவை அனைத்தும் இருப்பது மகர ராசிக்குள்.
அடுத்தது வருவோம். அவிட்ட நட்சத்திரம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இவை அனைத்தும் எந்த ராசியில வரும்?
Kumbham.
கும்ப ராசியில வரும். கடைசியா நம்ம பார்க்க போறது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், முழு உத்திரட்டாதி நட்சத்திரம், முழு ரேவதி நட்சத்திரம். ஆகையால் இது ஒரு ரெண்டே கால் நட்சத்திரம். இது வந்து விழுற இடம் மீன ராசி. இந்த வகுப்புகளில் நம்ம வந்து சில இடத்துல மூணு மூணு நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன், சில இடத்துல ரெண்டே கால் நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன். துல்லியமாக சொல்லணும்னா ரெண்டே கால் நட்சத்திரம் தான் ஒரு ராசிக்குள்ளே விழுகுது. மூன்று நட்சத்திரம்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று டிஃப்ரெண்ட் நட்சத்திரங்களோட பேர்களை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் மூன்று நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். இது யாருக்காவது சந்தேகமாக வரலாம், அதனால நானே முன்கூட்டியே அந்த கேள்விக்கு பதிலை சொல்லிடுறேன். எந்த ஒரு ராசிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நட்சத்திரம் தான் துல்லியமாக சொல்லணும்னா. விளாவரியாக சொல்ல வேண்டாம், இல்லை தோராயமாக இத்தனை நட்சத்திரம் இருக்குது இந்த ராசியில் அப்படின்னு சொன்னீங்கன்னா மூணுன்னு கூட சொல்லிக்கலாம், தப்பு இல்லை. இப்போது நட்சத்திரங்களும் ராசிகளோட தொடர்புகளும் நம்ம அந்த வகுப்புகளாக படித்து முடிச்சாச்சு. அடுத்து வர வகுப்புகளில் நம்ம வந்து எந்த கிரகம் எந்த ராசிக்கு அதிபதி, அந்த கிரகமானது எந்த வீட்டில் உச்ச பெற்றிருக்கு, எந்த வீட்டில் நீச்ச பலத்தோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னும் விள விவரமாக பார்க்கலாம். யாருக்காவது இந்த வீடியோக்களில் பார்த்து இந்த வீடியோக்களை பற்றி தொடர்ந்து கேட்கணும் அப்படின்றதுன்னா சப்ஸ்கிரைபுன்ற ஒரு ஒரு பட்டன் இருக்குது யூடியூப்பில். அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நான் ஏதாவது புதுசாக வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அது ஒரு இமெயில் அலர்ட் வரும். நன்றி, வணக்கம்.